என் ஃபேஸை பாருங்க. ஐயோ, இப்போ தாங்க நான் துடைக்கிறேன் என் ஃபேஸில் க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் ஃபேஸ் ஏன் ஃபேஸாக அது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நினச்சி கூட பார்க்க முடியல இந்த அளவுக்கு மூணாவது நாள் எனக்கு இவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. என் ஃபேஸ் பாருங்கள், பயங்கர பிரைட்டாக இருக்குது, க்ளோவாக இருக்குது. என் கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. என் கைக்கு முகத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த வீடியோ போய் பாருங்கள். பார்த்துட்டு இதை எப்படி இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு உடனே ரிசல்ட் தெரிகிற மாதிரி பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு இந்த ரிசல்ட்டை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு அவ்வளோ ஆசை. அதனால தான் டக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முப்பது வயசுக்கு மேலே ஒரு சிலருக்கு வந்து முகத்தில் சுருக்கங்கள் வர ஆரம்பிச்சிடும், கண்ணை சுற்றி கருவளையம் வர ஆரம்பிச்சிடும், வாயை சுற்றி கருமை வர ஆரம்பிச்சிடும், அப்புறம் அங்கங்கங்க பிளாக் கலர் டாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கனாலே போதும். அப்படியே வந்திருந்தாலும் இந்த க்ரீமை வந்து நீங்கள் த்ரீ டேஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகி நல்லா உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக க்ளோவாக மாறுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எப்படி எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸை நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி தரத்துக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பொருள் தான் எடுத்திருக்கோம். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மில்க் தான் ஆட் பண்ணுறோம். ரா மில்க் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த க்ரீமுக்கு நம்ம சேர்க்குற பொருள்கள் எல்லாமே நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி ஒயிட்டன் பண்ணி தரக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதை வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிடுங்க. இருக்கிற கலரை விட ஒரு அஞ்சு மடங்கு கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமா. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறது. இது அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. குட்டியான ஒரு பேனாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சேர்க்கறது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது கார்ன் மாவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. அதாவது சோள மாவு, அதுதான் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம அப்படியே டைரெக்டாக சேர்க்கும் பொழுது கட்டி தட்டி போயிடும். அதனால இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இதை வந்து நம்ம சூடுபடுத்த போகிறோம். நல்லா சூடுபடுத்தி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுக்க போகிறோம். அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரத்திலே இது வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். ஏன்னா நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்ப அதிகமாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாலும் ரொம்ப திக்காக ஆயிரும். அதனால் பார்த்து அளவுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காக மாறி வரப்போகுது பாருங்கள். கொஞ்சம் கையெடுக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி தட்டிரும். அப்புறமேட்டு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதாக இருக்கும். நல்லா எல்லாமே நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி பாருங்கள் எப்படி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போயே உங்களுக்கு பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரீம் மாதிரியே இருக்கும். முக்கியமாக அடிப்பிடிச்சிடாமல் இதை வந்து கிளறி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஒரு சில இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அதனுடைய கலர், ஸ்ட்ரக்சர் எல்லாமே சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லாவே ஆறிடுச்சு. ஆறின உடனே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து கட்டிகள் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம இன்னும் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க. இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேரா ஜெல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து கடையில் வாங்கின ஜெல் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து இதில் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஒரு மூணு ட்ராப் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோகோனட் ஆயில் இல்லை அப்படின்னா விட்டமின் இ ஆயில் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அல்லது பாதாம் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயிலே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். எல்லார் வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆயில்னு எடுத்துக்கிட்டால் கோகோனட் ஆயில் தாங்க. அதனால் நான் கோகோனட் ஆயிலே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த க்ரீமை இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா அந்த ஸ்பூன் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து விஸ்க் இருந்தாலோ அல்லது பிளெண்டர் இருந்தாலோ எது இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ண நல்லா ப்ளஃபியாக வரும். அது மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு நல்ல ஒரு க்ரீமான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். நான் விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸாவது இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு டார்க்கான கலரில் நமக்கு வந்திருக்கு. நல்லா காஃபி பவுடர் கலரில் நமக்கு கிடைக்கும்.
நான் வந்து வார்த்தையால் சொல்ல விரும்பலைங்க. இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா எக்ஸலண்ட்டான க்ரீம் எனக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாகவும் ஒயிட்டாகவும் மாற்றி தரத்துக்கான ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. இந்த க்ரீமை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து என் ஃபேஸில் நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன்.
இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த க்ரீமை நம்ம ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நல்லா ஒரு பேக் மாதிரி என்னுடைய ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் கையில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது கை வைக்காமல் ஏதாவது ஸ்பூன் வச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து இந்த க்ரீம் வந்து கெட்டு போகாது. இப்போ நான் ப்ரஷ்ஷில் எடுத்துக்கிறேன். நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த க்ரீம் வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். தீர்ந்ததுனால இப்போ நான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படி நான் வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டேங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் வருதுன்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ட் நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை நீங்கள் டெய்லியும் கூட நைட்டு ஃபுல்லாக உங்கள் ஃபேஸில் வச்சுக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி திக்காக எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அல்லது ஆஃப் அன் அவர் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு நீங்கள் படுத்துடலாம். காலையில் எழுந்து பாருங்கள் உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு சூப்பராக தெரியும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் இதை ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் ஏதாவது மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் இருந்தால் கூட உங்கள் ஃபேஸில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியாச்சு. நெக்கு முத கொண்டு அப்ளை பண்ணியாச்சுங்க. நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு டென் டேஸ்க்கு அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு இதை க்ளீன் பண்ணலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி பாருங்கள் நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோங்க. கொஞ்சம் கூடவே என் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் பேக் மாதிரி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை நைட்டில் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் இதை ஃபேஸில் இந்தமாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நைட் ஃபுல்லாக வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துடலாம். உங்கள் ஃபேஸ் வந்து காலையில் பார்க்கும்பொழுது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் உங்கள் ஃபேஸ் வந்து மாறி நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, நமக்கு அதனால இந்த மாதிரி ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கா, அல்லது வந்து ஃபேஸில் சுருக்கங்கள் வருதா, கண்ணை சுற்றி கருவழை வருதா, ஃபேஸ் வந்து ரொம்ப டேனாக டல்லாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக சின்ன வயசில் உள்ளவங்களாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அப்படி ஆண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் நம்ம டர்மரிக் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாமே ஆட் பண்ணி இதை வந்து ஒரு க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸை அப்ளை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த க்ரீமை நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு என் ஃபேஸில் எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டோம். இப்போ நம்ம ஃபேஸில் லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு ஃபேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம். தண்ணியை லைட்டாக அந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து இந்த மஞ்சள் கலர் வந்து பிடிக்காது. இப்போ நாம் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற நார்மல் மஞ்சள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து லைட்டாக உங்கள் ஃபேஸில் பிடிக்கும். ஓகேனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாதவங்க நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஃபேஸை நல்லா நம்ம தொடச்சி எடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கே தெரியும். எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? என் கையோட கலருக்கும் நெத்தியில் கலர் எப்படி இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பிரைட்டாக மாதிரி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு.
வாவ்! ரொம்ப அழகாக இருக்குங்க. அருமையான ஃபேஸ் பேக். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. வார்த்தைகளே இல்லை என்னையால் சொல்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து மூணாவது நாள் நான் வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணேன். சரி, ஃபஸ்ட் டே நம்ம காட்டல, செகண்ட் டேவும் நம்ம காட்டல, தேர்ட் டே நம்மளோட ரிசல்ட் வந்து காட்டிடலாம் அப்படின்ட்டு தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்லவே முடியல, எனக்கு வார்த்தைகளே இல்லை. நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நான் உங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வீடியோ பாருங்கள். இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் சொல்வேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. என் ஃபேஸ் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது, கண்டிப்பாக அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறும். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. சொல்ல முடியல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, see, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.